கோவை கலவரத்துல தொடங்கி மும்பை கலவரம், குஜராத் கலவரம், டெல்லி கலவரம், அதற்கு முன்பு நடைபெற்ற முசாபர்பூர் கலவரம், இப்படி உத்தரப்பிரதேசம் சம்பால் அந்த பிரச்சனை உட்பட இது எல்லாவற்றிற்கும் காவல்துறையில் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பதை நாம ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 1,00,100 பேர் இருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறையில. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இஸ்லாமியர்கள் 5.56% தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது. அப்ப அவங்க கிட்டத்தட்ட 5,500 பேர் போலீஸ் போர்ஸ்ல இருக்கணும். 3.5% இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தினால் கூட கிட்டத்தட்ட 3500 காவலர்கள் தமிழ்நாட்டில் இருக்கணும். ஆனா இருப்பது எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து வெறும் 1000 சில்லற பேர். இது கிட்டத்தட்ட 1% தான் வருது, 2% கூட வரல. ஐபிஎஸ் அதிகாரிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில 4344 பேர் இருப்பதாக சொல்லப்படுது. இதுல இஸ்லாமியர்களுடைய பெர்சன்டேஜ் 14% அடிப்படையில கிட்டத்தட்ட 604 பேர் இருக்கணும். ஆனா இப்ப இருப்பது வெறும் 151 பேர். இஸ்லாமியர்களின் பாதுகாப்போடு இந்த காவல்துறை அப்படிங்கிறது ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கு. 1952ல இருந்து 1982 வரைக்கும் 30 ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட 6500 கலவரங்கள் இந்தியாவில் நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள். 2007 to 2018 அந்த ஒரு 9 ஆண்டுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 கலவரங்கள் நடந்திருக்கு. அதுல பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மோடி அவர்கள் ஆட்சி நம்ம பார்க்கும்போது 2014ல இருந்து 2020 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட கலவர வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. ஒவ்வொரு கலவரமே பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக தான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. மத வன்முறை கும்பல் வந்து இஸ்லாமியர்களுடைய பகுதியில கடைகளை அவங்க போய் தாக்குவாங்க. அப்போது காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அதே நேரம் இஸ்லாமியர்கள் அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வாங்க. காவல்துறையில் பணியாற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் தாடி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம முழுமையாக பார்க்கலாம். அப்துல் காதர் இப்ராஹிம் அப்படிங்கிற காவல்துறையில முதல் நிலை காவலராக பணியாற்றக்கூடிய ஒருவர், அவர் வந்து திடீர்னு காவல்துறையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்படுறார். 2 வருடங்கள் அவருடைய இன்கிரிமெண்ட் வந்து நிறுத்தி வைக்கப்படுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் கடந்த 2018ஆம் ஆண்டு ஒரு மாதம் விடுமுறை போட்டு அவர் வந்து ஹஜ் யாத்திரைக்கு போறார். போயிட்டு அவர் ஒரு மாதம் 31 நாட்கள் விடுமுறை முடிந்து வர்றாரு. வந்து என்ன செய்யறாருன்னா, தனக்கு உடல்நிலை சரியில்லை, காலில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி மெடிக்கல் லீவு வந்து கூடுதலாக ஒரு 10 நாள் கேட்கிறார். அப்போ அவரை வந்து அந்த லீவு கொடுக்க முடியாது, நீங்க நேரில் வந்து உதவி ஆணையரை கான்டாக்ட் பாருங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்கப்படுது. அவரும் அந்த உதவி ஆணையரை போய் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது அவர் தாடியோட போய் பார்க்கிறார். சஸ்பெண்ட் பண்ணி அது சம்மந்தமாக ஒரு என்கொயரி நடத்துறாங்க. நடத்திட்டு அதுக்கு பிறகு அவரை சஸ்பெண்ட் பண்ணி ப்ளஸ் வந்து 3 ஆண்டுகள் அவருடைய இன்க்ரிமெண்ட்டை வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அதற்கு பிறகு அதை 2 ஆண்டுகளாக குறைக்கிறாங்க. இப்போ இதனை எதிர்த்து அவர் என்ன செய்யறாருன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையை அணுகிறார். இந்த வழக்கு நீதிபதி விக்டோரியா கௌரி அவங்கள்ட்ட போகுது. அவங்க வந்து இந்த வழக்கை முழுமையாக விசாரிச்சு கடந்த ஜூலை மாதம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் நேர்த்தியான முறையில அழகா ட்ரிம் பண்ணி தாடி வைத்துக் கொள்வதற்கு அவங்களுக்கு அனுமதி இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டினுடைய அழகே பன்முகத்தன்மை தான் அப்படின்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த விவகாரம் இத்தோடு முடியாம தமிழ்நாடு அரசு என்ன செய்யறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மேல்முறையீடு செய்யறாங்க. அடுத்த அமர்வுல மேல்முறையீடு செய்யறாங்க. இந்த உத்தரவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு முறையீடு செய்யும் போது சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் அந்த விக்டோரியா கௌரி கொடுத்த தீர்ப்பை உறுதி செய்து அவங்க வந்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதுதான் இன்றைய செய்தியாக இருக்கு. இப்ப நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறையில் இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, அகில இந்திய அளவில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முற்போக்கு மாநிலம்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட கட்சியில் ஆட்சி செய்து நம்முடைய தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வந்து காவல்துறையில அவர்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷன் வழங்கப்பட்டிருக்குதா, அவருடைய மக்கள் தொகை என்ன, மக்கள் தொகைக்கு ஏற்ப அவர்கள் காவல்துறையில இருக்கிறாங்களா, குறிப்பாக அதிகார மட்டத்தில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதே போல அகில இந்திய அளவில் என்ன நிலை அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இந்த காவல்துறையில் இஸ்லாமியர்கள் பங்கு வகிப்பது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்போடு தொடர்புடையதாக இருக்குது. இஸ்லாமியர்கள் இந்தியாவில் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் காவல்துறையில் அவர்களுடைய பங்கு உரிய அளவுல இருக்கணும். இது இந்திய நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும், வலுப்படுத்தும் அப்படிங்கிறதையும் எல்லோருமே புரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் வந்து சொல்லல, பல காவல்துறையினர் மூத்த அதிகாரிகள் இது சம்பந்தமாக ஆய்வு நடத்தியவர்கள் அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அதே போல ரங்கநாத் மிஸ்ரா, அதே போல சச்சார் கமிட்டி, இதிலும் இது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்திய முஸ்லிம்கள் இந்திய தேசிய மைய நீரோட்டத்தோடு அவர்கள் கலந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா காவல்துறையில அவர்களோட ரெப்ரசன்டேஷன் கரெக்டா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது காவல்துறைக்கும் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும், இந்திய முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தும், முஸ்லீம் அல்லாத இந்திய பொது சமூகத்திற்கும் பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கோவை கலவரத்துல தொடங்கி மும்பை கலவரம், குஜராத் கலவரம், 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற டெல்லி கலவரம், அதற்கு முன்பு நடைபெற்ற முசாபர்பூர் கலவரம், இப்படி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற உத்தரப்பிரதேசம் சம்பால் அந்த பிரச்சனை உட்பட இது எல்லாவற்றிற்கும் காவல்துறையில் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பதை நாம ரொம்ப தெளிவா பார்க்க முடியுது. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டு காவல்துறையில இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு அங்கம் வகிக்கிறாங்க, அவர்களுடைய பெர்சன்டேஜ் என்ன, அவருடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. காரணம் என்னன்னா, வட இந்தியாவில் அப்படி ஒரு சூழல் இருக்குன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட மண், இது எல்லோருக்குமான ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுடைய ரெப்ரசன்டேஷன் இன் போலீஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப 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 புவராக இருக்கு.
2014ஆம் ஆண்டு தான் ஒரு கடைசியாக, அதாவது தமிழ்நாட்டு காவல்துறையில எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் 2014ஆம் ஆண்டு வெளியிடப்படுது. அதுல வந்து என்ன சொல்லப்படுதுன்னா, தமிழ்நாடு காவல்துறை கிட்டத்தட்ட 1,00,100 பேர் இருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறையில. இந்த 1,00,100 பேர்ல இஸ்லாமியர்கள் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய பெர்சன்டேஜ் அடிப்படையில் 2011ஆம் ஆண்டு கணக்கெடுக்கும்படி இஸ்லாமியர்கள் 5.56% தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது. அப்போ அவங்க கிட்டத்தட்ட 5,500 பேர் போலீஸ் ஃபோர்ஸில் இருக்கணும். அவர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு அமல்படுத்தினால் கூட கிட்டத்தட்ட 3,500 காவலர்கள் தமிழ்நாட்டில் இருக்கணும். ஆனால் இருப்பது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து வெறும் 1000 சில்லற பேர். இது கிட்டத்தட்ட 1% தான் வருது, 2% கூட வரல. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன டேட்டாஸ் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறவே இல்லை. இப்போ அதை பற்றி நாம் தேடும்போது ஒரு புதிய தகவல் என்ன கிடைக்குதுன்னா, 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு இது முஸ்லீம், அதாவது இந்தியன் போலீஸ் ஃபோர்ஸில் எவ்வளவு முஸ்லீம்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு விதியே இயற்றப்பட்டதாக சொல்லப்படுது. நாம் வந்து இணையதளங்களில் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணும்போது அந்த தகவல் நமக்கு கிடைக்கப்படல. ஒருவேளை நான் சொல்லக்கூடிய தகவல் தவறாக இருந்து அந்த டேட்டாஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுங்க, அது சம்மந்தமாக நம்ம இன்னொரு வீடியோ போடுவோம். இப்போ அடுத்ததாக இந்திய அளவில் இஸ்லாமியர்கள் போலீஸ் ஃபோர்ஸில் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஐபிஎஸ் அதிகாரிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவில் 4344 பேர் இருப்பதாக சொல்லப்படுது. இதில் இஸ்லாமியனுடைய பெர்சன்டேஜ் 14% அடிப்படையில் கிட்டத்தட்ட 604 பேர் இருக்கணும். ஆனால் இப்போ இருப்பது வெறும் 151 பேர் தான். இதில் மிக மோசமான நிலை எங்கே நிலவுதுன்னா உத்தரப்பிரதேசத்தில். அங்கே காவல்துறை உயர் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அந்த அபிஷியல்ஸுடைய லிஸ்ட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1029 பேர் இருக்கிறாங்க. இதில் இஸ்லாமியனுடைய பெர்சன்டேஜ் அடிப்படை கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே இருக்கணும் அபிஷியல்ஸ். ஆனால் அங்கே இருப்பது வெறும் 17 பேர் தான். இந்த உத்தரப்பிரதேசத்தை இப்பதான் யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்கிறார். இதற்கு முன்பு ஆட்சி செய்தவர்கள் யார்? காங்கிரஸ், அதே போல சமாஜ்வாதி கட்சிகள் தான். அப்போ அவர்களுடைய ஆட்சியிலும் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை அப்படிங்கிறத நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதற்காக பிஜேபி ஆட்சி ரொம்ப பெட்டர்னு நான் சொல்ல வரல. பிஜேபி ஆட்சியில் இல்லாவிட்டாலும் கூட அவர்கள் கொள்கையை செயல்படுத்தக்கூடிய அளவுல மிக வலிமையான நிலையில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அந்த பிஜேபியினுடைய சித்தாந்தத்தை முறியடிக்கக்கூடிய வகையில இந்த மதச்சார்பற்ற கட்சிகள் இல்லை, அவர்கள் அதை பற்றி பெருசா ஃபோக்கஸ் பண்றது இல்லை, முஸ்லீம்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க பெருசா ஃபோக்கஸ் பண்றது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த தகவல். 2010ஆம் ஆண்டு வெளியான ஒரு புள்ளி விவரம் சொல்லக்கூடிய விவரம், முஸ்லீமின் மக்கள் தொகையின் அடிப்படையில குறைந்தபட்சம் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லீம் காவலர்கள் இருக்கணும். ஆனா இருப்பது 1 லட்சம் பேர். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 7%, 6.92% தான் இருக்கிறாங்க. இதுல வந்து இந்த 1 லட்சம் பேர்ல 50,000 பேர் காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்கள கழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பெர்சன்டேஜ் 14% முஸ்லீம்கள் இருக்க போய் அவர்கள் வெறும் 3% காவலர்கள் தான் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஒரு முஸ்லீம் மெஜாரிட்டி மாநிலமாக இருந்தாலும் கூட அங்குமே முஸ்லீம்கள் அதிகமாக காவல்துறையில் இல்லை. வெறும் 51% தான். கிட்டத்தட்ட 80% மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வசித்தாலும் கூட அவர்கள் காவல்துறையில் இருப்பது வெறும் 51% தான். இப்போ இந்த டேட்டாஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கொண்டே இருக்கு. மிகப்பெரிய ஒரு டேட்டாஸ் வந்து இருக்கு. இதை பற்றி பேசி எந்த பலனும் இல்லை. நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இஸ்லாமியர்களின் பாதுகாப்போடு இந்த காவல்துறை அப்படிங்கிறது ரொம்ப நெருங்கிய தொடர்பு கொண்டிருக்கு. 1952லிருந்து 1982 வரைக்கும் 30 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 6500 கலவரங்கள் இந்தியாவில் நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள். 2007 to 2018 அந்த ஒரு 9 ஆண்டுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 கலவரங்கள் நடந்திருக்கு. அதில் பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கடைசியாக இப்போ இந்த நம்ம கரண்ட்டு மோடி அவர்கள் ஆட்சி நம்ம பார்க்கும்போது 2014ல இருந்து 2020 வரைக்கும் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட கலவர வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த அளவிற்கு கலவரங்கள், மத கலவரங்கள் அப்படிங்கிறது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரங்கள்ங்கிறது, நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ இதற்கெல்லாம் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகளே தங்களுடைய மாநாடுகளில் சொல்ற விஷயம் என்னன்னா, நிறைய இஸ்லாமியர்களை போலீஸ் ஃபோர்ஸுக்குள்ள கொண்டு வரணும். இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ஸ்ல ஸ்டேஷன்ஸ் மாஸ்டராக முஸ்லீம் அதிகாரிகளை நியமிச்சோம் அப்படின்னா இது வந்து குறையும், இது வந்து இந்த ரிஸ்க்கும் ரொம்ப குறையும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சஜஷன்ஸ் சொல்றாங்க. ஆனால் அதற்கு சிஸ்டம் வந்து அரசாங்கங்கள் ஒத்துழைக்குதா அப்படின்னா இல்லை. அப்போ இஸ்லாமியர்களை அதிகமாக போலீஸ் ஃபோர்ஸ்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா அப்போ அதுக்கு தேவையான இடஒதுக்கீடுகளை, தனி இடஒதுக்கீடுகளை வழங்கணும். அதை தான் ரங்கநாத் மிஸ்ரா அதே போல் சச்சார் கமிட்டிலாம் சொன்னாங்க. ஆனால் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதெல்லாம் வந்து ஒரு கனவாகவே போயிடுச்சு. அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அதை நிறைவேற்றலை. அவர்கள் நிறைவேற்றியிருந்தார்கள்னாலும் இதுக்கு வந்து ஒரு நல்ல சொல்யூஷனாக இருந்திருக்கும். இப்போ மத்தியில் வந்து நாம் காங்கிரஸை கேட்க முடியாது. அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் போய் சமாஜ்வாதி கேட்க முடியாது. ஏன்னா அவங்க இப்போ யாருமே ஆட்சியில் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க, 3.5% இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. இந்த இடஒதுக்கீடு இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டிருக்குதா, அரசாங்கத்தில் எல்லா துறைகள்லையுமே இஸ்லாமியர்களுக்கு அந்த ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிருக்குதா அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கையை அவங்க வந்து வெளியிடணும். குறிப்பாக காவல்துறையில் என்ன நிலவரம் இருக்குது அப்படிங்கிறத வெளியிடணும். இப்போ இந்த டேட்டாஸில் இன்னொரு தகவலும் பார்த்தீங்கன்னா, காவல்துறை அந்த ட்ரைனிங் காலேஜினுடைய ஹெட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டில் வந்து இந்த ஜாஃபர் சேட் அவர்கள் ஒரே ஒருவர் தான் இருந்திருக்கிறார், வேற அதிகாரிகளே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எனவே இந்த போலீஸ் ஃபோர்ஸுக்குள்ள வந்து இஸ்லாமியர்களை வந்து அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து எல்லோருக்குமே ஒரு உகந்த சூழலாக இருக்கும். ஒரு வீடியோவில் எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு எந்த கேரண்டியும் நம்ம கொடுக்க முடியாது. அதே நேரம் சமூக அமைப்புகள், சமூகத்தில் உள்ள கட்சிகள் அவங்க வந்து இது குறித்து தீவிரமான ஆய்வு செய்யணும். அரசாங்கத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, என்ன ஏது அப்படிங்கிறத முழுமையாக ஆய்வு செய்யணும். ஏன்னா இந்த கலவரங்களை பற்றி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு கலவரமே பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக தான் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. அது வந்து நம்ம கோயம்புத்தூர்ல தொடங்கி இப்போ வந்து சம்பால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக இந்த கலவரங்கள் நடக்குது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரங்கள் எப்படின்னா, ஒரு கும்பல், மத வன்முறை கும்பல் வந்து இஸ்லாமியர்களுடைய பகுதியில் கடைகளை அவங்க போய் தாக்குவாங்க. அப்போது காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க. குஜராத்தில் நம்ம பட்டவர்த்தனமாக எல்லோருக்குமே உலகத்துக்கே தெரியும். பாபர் மசூதி விவகாரம் நமக்கு தெரியும். அப்போ என்ன செய்வாங்க, போய் அட்டாக் பண்ணும்போது காவல்துறை அதை வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அதே நேரம் இஸ்லாமியர்கள் அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வாங்க. இது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதை வந்து ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்னாலுமே முஸ்லீம்கள் அதிகமாக இந்த போலீஸ் ஃபோர்ஸுக்குள்ளே போக வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இந்த டேட்டாஸில் நான் போலீஸ் மட்டும் தான் சொன்னேன். RPF, railway protection force, அதே போல் CRPF, இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய காவல்துறை பிரிவுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் துணை இராணுவ பிரிவுகளாக இருந்தாலும் சரி, இராணுவம் உட்பட இஸ்லாமியர்களின் பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புவராக இருக்குது. அதுதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. எனவே இந்திய ஒருமைப்பாட்டை காக்கணும் அப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்களை மைய நீரோட்டத்தில் கலக்க செஞ்சு இந்திய ஜனநாயகத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ரீஃபார்ம்ஸை வந்து மத்தியில் ஆட்சி செய்பவர்களும் அதே போல் மாநிலத்தில் ஆட்சி செய்பவர்களும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஆனால் மோடி இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம், அவர் எந்த அளவுக்கு பண்ணுவாருன்னு. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி, திராவிட மாடல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஒரு தாடி வைப்பதற்கு போய் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கக்கூடியவங்க ஏன் இதெல்லாம் வந்து கன்சல்ட் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறதான் கேள்வியாக முன்வைத்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.